Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வாழ வேண்டும் என்று ஒருவர் நினைக்க, நீ வாழவே கூடாது என்று ஒருவர் நினைக்க, இப்படித்தான் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இது உனக்கு மட்டுமல்ல, உலகில் இருக்கும் அனைத்து மனிதர்களுக்கும் இதுதான் கதி. பிடித்தவர் சிலர், பிடிக்காதவர் சிலர் என்று வாழ்க்கையை ஓட்டுவதுதான் மனித வாழ்க்கையாகிவிட்டது. இன்று ஒருவருக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கும், உன்மேல் அன்பாக பழகுவார்கள், ஆசையாக பேசுவார்கள். ஆனால் நாளையே உன்னில் பொறாமை குணம் வந்துவிட்டால் உனக்கு எதிராக திரும்பி அதுவரை நீ அவர்களிடம் என்னென்ன பேசினாயோ அதை அனைத்தும் மற்றவர்களிடம் கூறி உன்னை கேலி செய்து குறைகள் கூறியும் அவர்கள் மனதை அவர்கள் ஆறுதல் படுத்திக் கொள்வார்கள். ஏன் தெரியுமா? உன்னை போல் அவர்கள் இல்லை என்றும் உன்னிடம் இருப்பது அவர்களிடம் இல்லை என்று பொறாமை குணம் வந்துவிடும். இப்படித்தான் ஒவ்வொருவரும் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ இதையெல்லாம் அறியாமல் எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது என்று நீ என்னை நொந்து கொள்கிறாய். வாழ்க்கை இப்படித்தான் அனைவருக்கும் போய்கொண்டு இருக்கிறது. இப்பொழுதும் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நீ வாழவே கூடாது என்று ஒருவர் நினைத்து கொண்டிருக்கிறார். இதை பற்றித்தான் உன் சாயப்பா உன்னிடம் பேசலாம் என்று வந்திருக்கின்றேன். இதையெல்லாம் கேட்டு நீ மனம் நொந்து விடாதே. இவர்கள் முன்னால் தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் பற்றி நான் சொல்கின்றேன் கேள். உன்னை சுற்றி பல பேர் இப்பொழுது இருக்கிறார்கள். நீ வாழக்கூடாது என்று நினைத்து உன் மீது பொறாமை கொண்டு நீ சென்ற பிறகு உன் முதுகுக்கு பின்னாடி உன்னை வேண்டாத பேச்சுகளால் திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி வாழவே கூடாது என்று நினைக்கும் நபர்கள் முன்தான் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் யார் தெரியுமா? அது வேறு யாரும் இல்லை, உன்னை பெற்ற பெற்றோர்களும் உன் சாயப்பாவாகிய நானும் தான். உன்னை எத்தனை பேர் உன்னை சுற்றி நின்று உன்னை அவதூறு பேசினாலும் உன் பெற்றோர்கள் என்றும் பெற்ற பிள்ளையை அவதூறு பேச மாட்டார்கள். நீ என்ன திட்டினாலும் நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதுதான் உன் பெற்றோர்கள் விரும்புவார்கள். அதுபோலத்தான் உன் சாயப்பாவும் நீ வாழ வேண்டும் என்றும் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதை காண வேண்டும் என்று நான் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, யார் யார் நீ உன்னை வாழ வேண்டும் நினைக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியும்.
அதனால் நீ எதையும் மனதில் போட்டு குழப்பிக்காதே. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அவர்கள் முன் உன்னை வாழ்ந்து காட்ட வைப்பேன். நீடித்த மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைப்பேன் குழந்தையே. இப்படிப்பட்டவர்கள் முன் நீ மனமுடைந்து சோகத்தில் கண்ணீர் விட்டு வேதனையோடு நடக்காதே. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் என்று வெற்றி நடை போடு. தைரியமாக வாழ்க்கையை ஆரம்பி. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.